அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் 11வது கிளாஸ் பார்க்க போகிறோம். இதில் நேர் Cutting னா என்ன, கிராஸ் Cutting னா என்ன, நேர் Cutting க்கும் கிராஸ் Cutting க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு, அதில் என்ன அளவுகள் நமக்கு எங்கே சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பட்டியுடைய அளவுகள் அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி எந்த அளவு எடுக்கணும், எந்த அளவு வச்சு நம்ம பட்டி கட் பண்ணணும், சைடு ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் வராமல் இருக்கிறதுக்கு பட்டியுடைய அளவுகள் எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும், இப்போ கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்காம நேர் பீஸ் கொடுத்து தைக்கும்போது என்னென்ன பெனிஃபிட்டு, நம்ம நேர் பீஸ் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம இந்த ப்ளவுஸ் Cutting இல் 3 வீடியோ நம்ம போட்டிருக்கோம். பேக்குக்கு தனியாக, ஃப்ரண்ட்டுக்கு தனியாக, ஸ்லீவுக்கு தனியாக. அதை பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஃபுல் கிராஸ்னால் என்ன, ஆஃப் கிராஸ்னால் என்னன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ ஒரு ஸ்கொயர் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்கொயர் பீஸ் அப்படிங்கிறப்போ இப்போ ஜஸ்ட் இந்த அளவு நம்ம பார்ப்போம். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு 7 இன்ச் இருக்குன்னா இங்கேருந்து இதுவும் நமக்கு ஒரு 7 இன்ச்சாக நம்ம வந்து பார்ப்போம். ஓகேவா? இப்போ இதுதான் நமக்கு ஒரு ஸ்கொயர் பீஸு. இதில் இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் நம்ம போடுறோன்னா ஃபுல் கிராஸ். இப்போ இந்த ஃப்ரண்ட்டு வந்து நம்ம அப்படி தான் போட்டிருக்கோம். இப்போ இதுவே ஆஃப் கிராஸ் அப்படின்னா இப்போ இதுக்கும் இதுக்கும் சென்டர் போர்ஷன் இங்கேருந்து இங்கே பார்க்குறது. இப்போ இது வந்து இழுத்து கொடுக்கறதுக்கும் இந்த இடம் இழுத்து கொடுக்கறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ நார்மலாக இப்போ நம்ம போட்டிருக்கோம். இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஒரு 10 இன்ச் இருக்குது. இப்போ இதுவே நான் இதை ஃபுல்லாக இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரைக்கும் வருதுன்னு பாருங்கள். 11 இன்ச்சுக்கு மேலேயே நமக்கு வந்து வருது. இப்போ இதுவே ஆஃப் கிராஸில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இங்கேருந்து இது வரைக்கும் 8 தான் இருக்குது. இதை நான் இழுக்கும்போது ஒரு 8.5 8.75 வரைக்கும் நமக்கு வந்து வருது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் இந்த கிராஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக போடும்போது இழுத்து கொடுக்குற தன்மை கொஞ்சம் குறையும். இதுவே ஃபுல்லாக போடும்போது அது இழுத்து கொடுக்குற தன்மை வந்து நமக்கு அதிகமாகும். அதனால தான் நம்ம கிராஸ் Cutting அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி கிராஸில் போடுறதுனால. அப்போ கிராஸில் போடும்போது நம்ம நேர் Cutting க்கு போடுறத விட ஃப்ரண்ட்டு உயரம் வந்து நம்ம கொஞ்சம் குறைவாக எடுத்தோம்னாலே போதும். எந்த அளவுக்கு குறைவாக எடுக்கணும்னா இது எந்த அளவுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம கம்மியாக எடுக்கலாம். இப்போ நேர் Cutting க்கு நம்ம 13 இன்ச்சு வைக்கிறோன்னா அதே இதை ஃப்ரண்ட்டில் கிராஸ் Cutting போடும்போதும் நம்ம வந்து 13 இன்ச்சே எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதிலிருந்து நம்ம ஆஃப் இன்ச்சில் 1 இன்ச்சு வரைக்கும் நம்ம கம்மியாக எடுக்கலாம். முன்பக்க உயரம் அப்படிங்கிறது அதாவது இந்த போர்ஷன். ஓகேவா? இங்கே மேலேருந்து இந்த கப் டாட் முடிகிற இடம் வரைக்கும் பட்டி வந்து நேரில் தான் போடுவோம். ஆனால் இந்த உயரம் இருக்கு இல்லையா, இந்த டாட் வரைக்கும் டாட்டுக்கு கீழே இந்த போர்ஷன் வந்து இப்போ நேர் Cutting இல் 13 இன்ச் வைக்கிறோம் அப்படின்னா கிராஸ் Cutting க்கும் 13 இன்ச் வைக்கும்போது இது இப்படி இழுத்து கொடுக்கும்போது முன்பக்கம் வந்து ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி, ரொம்ப கீழே இறங்கி தொங்கிட்டு இருக்க மாதிரியான ஃபீல் இருக்கும். அப்போது நேர் Cutting க்கு 13 இன்ச்சு நம்ம வைக்கிற இடத்துல கிராஸ் Cutting கிற இடத்துல 12.5 12 இன்ச்சு வச்சாலுமே நமக்கு என்ன செய்யாது, கரெக்டாக இருக்கும். நம்ம இது ஃபுல் கிராஸில் போடுறோமா ஆஃப் கிராஸில் போடுறோமாங்கிறத பொறுத்து 12ஆ 12.5ங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? இதுதான் உங்களுக்கு கிராஸ் கட்டிங்கில் போடும்போது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நான் நேர் கட்டிங்க்கு 13 வச்சே சரியாக இருந்தது, கிராஸ் கட்டிங்க்கு 13 வைக்கும்போது எனக்கு அளவுகள் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா இதுதான் உங்களுக்கு ரீசன். ஸோ இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பட்டி வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு இந்த கரை போர்ஷனை வந்து விட்டுருங்க. இது வந்து பேக் கட் பண்ணதுக்கு நேரம் ஆப்போசிட் பீஸு. இப்போ இந்த சைடு உங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லையா, அதை கட் பண்ணுறதுக்காக ஒரு லைனும் சைடில் 1.5 இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு ஒரு லைனும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கீழே இந்த கரை போர்ஷன்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேண்டாம் நமக்கு, அதுவுமே கொஞ்சம் கிராஸில் தான் இருக்குது. அதையும் இந்த மாதிரி ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் பட்டியுடைய அகலம் வந்து நீங்கள் பார்க்கணும். பட்டியுடைய அகலம் வந்து ரெண்டு இடத்துல பார்க்கணும், ரெண்டு பக்கமுமே நீங்கள் பார்க்கணும். இப்போ இந்த ஹூக் பட்டி சைடு வந்து பார்க்கும்போது சைடு ஜாயிண்ட் வரைக்கும் 7.5 இன்ச்சுங்கிறது இருக்குது. அதுவே இங்கே பார்க்கும்போது நமக்கு 8 இன்ச்சுங்கிறது இருக்குது. அதுவே வீப்பட்டி சைடு வந்து பாருங்கள், அதை விட அளவுகள் கம்மியாக தான் இருக்குது. இந்த சைடு 7.5 தான் இருக்குது. அப்போ ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் இருக்கும்போது எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ நம்ம அந்த பக்கம் தான் எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்த சைடு தான் அதிகமாக இருக்குது, அதுவும் இந்த மேல் போர்ஷனில் தான் அதிகமாக இருக்குங்கிறப்போ இந்த அளவை தான் நம்ம இங்கே எடுத்துக்கணும். ஸோ இப்போ 8 இன்ச்சுங்கிறது நம்ம பட்டியுடைய அகலமாக எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு லைன்ங்கிறது நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மேலேயும் ஒரு 8 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாமே. இப்போ இங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஹூக் பட்டி வி பட்டிக்கு ஒரு 1/4 இன்ச்சு. இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்குங்கிறப்ப அளவு ப்ளவுஸில் இங்கே எவ்வளோ இருக்கோ நம்ம அதை அப்படியே வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டில் 3 3ங்கிறப்போ இங்கே வந்து கீழே ஒரு 1/2 இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு விட்டுருங்க. 3 இன்ச்சு, அதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு. இப்போ மேலே ஒரு 1/2 இன்ச், கீழே ஒரு 1/2 இன்ச்சு நம்ம ஸ்டிச்சஸ்க்காக விட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து சைடில் இந்த உயரம் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. 3 இன்ச் இருக்குது. இப்போ இதில் வந்து பேக் வந்து நம்ம உயரம் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருந்தோம் இல்லையா, இதில் 13.1 தான் இருந்தது, நம்ம 13.5 இன்ச்சாக எடுத்திருந்தோம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஃப்ரண்ட்டு பீஸும் பேக் பீஸும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சைடுடைய அளவு நமக்கு கரெக்டாக இருந்தால் தான் சைடு ஜாயின் பண்ணும்போது சரியாக இருக்கும். இப்போ முன்பக்கங்கிறப்ப நமக்கு பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காது, ஆனால் சைடில் வந்து நம்ம அதை ரொம்ப மெயினாக பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல இந்த சைடு நாச் ரெண்டையும் சரியாக போட்டுக்கோங்க. இங்கே ஆம்ஹோல் உயரம் 5.5 இன்ச்சு வச்சோமா, 5.5 இன்ச்சு, இங்கே 5.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 5.5 இன்ச்சிலேருந்து இது வரைக்கும் 11.5 இன்ச்சு வருது. இதில் இங்கே ஒரு 1/2 இன்ச்சு, இங்கே ஒரு 1/2 இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு போயிடும். அப்போ 10.5 இன்ச்சு. இந்த 10.5 இன்ச்சிலேருந்து இந்த இங்கே உயரம் எவ்வளோ வச்சோம், 13.5 இன்ச்சு வச்சோம். அப்போ இதுக்கும் இதுக்கும் கேப் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இங்கே 10.5, 1 2 3 இன்ச்சு அப்படிங்கிறது நமக்கு என்னவா வரும், சைடு பட்டியோடைய உயரமாக நமக்கு வந்து வரும். ஓகேவா? இது வந்து நமக்கு ரெடி அளவை தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ பேக்கில் 13.5 இன்ச்சு நமக்கு ரெடி அளவு, சைடில் ஆம்ஹோல் உயரம் 5.5 இன்ச்சு எடுத்திருந்தோம். இந்த இடத்துல நமக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது, 6 இன்ச்சு இருக்குது. 6 இன்ச்சில் 1 இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு போய்டும். அப்போ 5 தான். 5 ப்ளஸ் ஒரு 5ங்கிறப்ப 10.5 இன்ச்சு. இந்த பேக்குடைய முழு உயரம் 13.5 இன்ச்சு. அப்போது 10.5, 13.5ல் 10.5 போயிடுச்சுன்னா 3 இன்ச்சு. அதுதான் சைடோடைய உயரமாக நமக்கு வந்து வரும். ஸோ 3 இன்ச்சுங்கிறப்போ இங்கேயும் 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் மேலே தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு. இப்போ இந்த இடத்துல சென்ட்ரு பட்டி நம்ம இங்கே ஃப்ரண்ட் அளவு எடுக்கும்போதே சொன்னோமா, இந்த அளவு வந்து இது வரைக்கும் 13, இதுக்கு கீழே இது வந்து 2 இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணணும். எது எங்கே இருந்து அந்த 2 இன்ச்சை மார்க் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த ஃப்ரண்ட்டு போர்ஷன் எடுத்துக்கோங்க. இந்த தையலுக்கு விட்ட பகுதி இருக்கு இல்லையா, இதுலேருந்து இது வரைக்கும் இப்படி நேராக பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவு இருக்குல்ல, இங்கே தான் நீங்கள் இதை மார்க் பண்ணணும். 2ங்கிற இடத்துல தையலுக்கு கீழே 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்துட்டோம். இங்கே 2 இன்ச்சு ப்ளஸ்ஸு 1/2 இன்ச்சு மேலே ஸ்டிச்சஸ்க்கு. இதுதான் நமக்கு ரெடி அளவாக வந்து வரும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் பட்டி Cutting போட்டிங்கன்னா நமக்கு அது சரியாக வரும். அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்தாலும் நீங்கள் நேரடியாக அளவு எடுத்தாலும் இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது இந்த ஃப்ரண்ட் பீஸை இப்படி நேராக வச்சு இந்த கர்வ் எடுக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் இன்னொன்று ஒன்று செக் பண்ணிக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இங்கேருந்து இது வரைக்கும் வைக்கும்போது இந்த டாட் வருதா, அதுக்கப்புறம் இந்த இதை நம்ம இங்கே பிடிச்சி தைச்சிருவோமா, அப்போ இந்த டாட்டும் இங்கே போயிடும். அப்போ இந்த நாச் இங்கே வந்துடும். இங்கேருந்து இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் நமக்கு இந்த அளவுகள் சரியாக வருதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு சரியாக இருக்குது, நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல கார்னர் இல்லாமல் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இங்கே வந்து அளவு ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் மேலே என்ன அளவு இருந்ததோ அதை தான் நம்ம இங்கே வந்து வச்சோம். இந்த அளவு தான் இங்கே வந்து நம்ம வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா, இந்த அளவு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது நம்ம அளவுகள் மார்க் பண்ணி அதை இப்படி கிராஸில் நம்ம வந்து தையல் போடுவோம். அது எப்படிங்கிறது நான் ஸ்டிச்சிங் அப்போ சொல்கிறேன். ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காக இங்கே ஒரு கட்டும், இது சைடு அதுக்காக இங்கே ஒரு நாச்சும் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்தில் இது வந்து நான் 1 மீட்டர் எடுத்திருந்தேன், அதனால் எனக்கு தாராளமாக இருக்குது பட்டிக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இன்னும் 2 பட்டிக்கு இந்த ஸ்கொயர் பீஸ் வந்து அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்தில் நம்ம கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்து பீஸ் வந்து சரியாக கட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை அழகாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கிராஸ் போடணும். நம்ம ரவுண்ட் நெக்கு you நெக்குக்கெல்லாம் நீங்கள் கிராஸ் பீஸ் தான் வந்து கொடுக்கணும். நேர் பீஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மடிப்பு கொடுத்து பண்ணணும். ஸோ அது எப்படி ஏற்கனவே கிராஸ் பீஸ் கொடுத்து எப்படி பண்ணணுங்கிறத நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம நேர் பீஸ் கொடுத்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் நேர் பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரைட் பீஸ் கட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக ஸ்ட்ரைட் பீஸ் எதுக்காக கொடுப்போம் அப்படின்னா பா நெக்கு, ஸ்டார் நெக் அந்த மாதிரி கார்னர் வரக்கூடிய நெக்குக்கு தான் நம்ம அந்த மாதிரி கொடுப்போம். பட்டு நம்ம ரவுண்டு நெக்குக்கும் நம்ம அது மாதிரி கொடுக்கலாம். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நார்மலாக கிராஸ் பீஸ் கொடுக்குறத விட இந்த மாதிரி கொடுக்கறது ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலர் நம்மக்கிட்ட கிளாத் கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுப்பாங்க, எனக்கு வந்து கழுத்து வந்து பட்டையாக நீங்கள் பீஸ் கொடுத்து தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு நம்ம இந்த இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாதிரி நேராக கட் பண்ண வரல அப்படின்னா நீங்கள் தாராளமாக 1.5 இன்ச்சு அகலமே நீங்கள் எடுத்துக்கலாம். 1.5 இன்ச்சு அகலத்தில் ஒரு லைன் போட்டுட்டு கூட நீங்கள் என்ன செய்யலாம், கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுடைய ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு கழுத்துடைய அந்த மொத்த சுற்றளவு எவ்வளோ இருக்குதோ அதை விட கொஞ்சம் எக்ஸஸாக உங்களுக்கு கிளாத்து தேவைப்படும். ஏன்னா நம்ம மடித்து தைக்கிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம கார்னர் வரக்கூடிய இடங்கள்லாம் நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுவோம், அதுக்காக. ஓகேவா? இப்போ இந்த அளவுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்து நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் அதிகமாக தேவைப்பட்டால் நம்ம ஸ்டிச்சிங் அப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம் அதுக்காக. இப்போ இந்த பீஸ் சைடு பீஸ் இருக்குது, இது வந்து நான் ஹூக் பட்டி வி பட்டிக்காக எடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம பார்ட் பார்ட்டாக பார்த்துருக்கோம். பேக்கு தனியாக, ஸ்லீவ் தனியாக, ஃப்ரண்ட்டு பட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத இனி வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம வந்து பார்க்கலாம்.